அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த வரப்போற அக்டோபர் பதினேழாம் தேதி நடக்க போற இந்த ஆயுஷ் அண்ட் மிருத்யுஞ்சய ஹோமம் ரெண்டுமே வைக்க வேண்டிய இடம் எதுன்னு சுந்தர் சாய் மூலமா பாபா வந்து நிர்ணயிச்சு கோரிக்கை பாபா டெம்பிளை காமிச்சு கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் டைம் பாபா கோயிலுக்கு நான் இங்க வந்திருக்கேன். வைப்ரண்டா இருந்தது ஆக்சுவலி சொன்னா. அங்க வந்துட்டு எனக்கு துவாரகமாயில கை வச்சோன்னு தான் பயங்கர வைப்ரண்ட். அதுக்கு பக்கத்துல உங்களுடைய கோரிக்கைகளை எழுதி போறதுக்கு ஒரு தனி பாக்ஸ் வச்சிருக்கா. It's absolutely good. Because மனசுக்குள்ள இருக்கிறத நம்ம யார்ட்டையாவது சொல்லி அவா மூலமா தீர்வு காணணும்னு தான் நிறைய இடத்துல நினைக்கிறா. நான் சுவாமிக்கு டைரக்டா கொண்டு போய் கொடுக்கும்போது இருக்கிற சந்தோஷங்கிறது வேற இல்லையா, அது வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஃபீச்சரா இருந்தது. அதுக்கப்புறமா இந்த கோரிக்கை பாபா எப்படி வந்தது, அதை எப்படி நிர்வகிக்கிறா, அந்த கோவில் எப்படி பிரபலமாச்சு, இதெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். என்ன மாதிரி சில பேர் இருப்பா, அவெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. ஸோ நேரம் இங்கே வந்தோம். சுந்தர் சாய் வந்து ராமன்ஜியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணினார். ஆஹ் அவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை நம்மளோட ஷேர் பண்ணினார். அதை நான் சொல்றதுக்கு பதிலா ராமன்ஜியை சொன்னா எப்படி இருக்கும், நல்லா இருக்கும்ல? இப்ப நீங்க அவரை பார்க்கலாம்.
நமஸ்காரம். பாபாவும் நானும் சேனல் வழியாக நான் மீட் பண்ணல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேர் ராமன். ஆக்சுவலி நான் தான் கோரிக்கை பாபா டெம்பிளுடைய மேனேஜராக இருக்கேன். ஆக்சுவலி இது வந்து டி நகர் மேட்லி ரோட்ல கடந்த எட்டு எட்டு வருஷமாக நடந்து வருது இந்த கோவில். ஆக்சுவலி இந்த கோவிலுடைய நிர்வாகி யாருன்னா மிஸ்டர் ராஜகோபால், மிஸ்டர் கணேஷ் ராம், அப்புறம் விஜய், இவ மூணு பேரும் அந்த ட்ரஸ்டியுடைய மெம்பர்ஸ். ஆக்சுவலி இந்த கோவில் ஸ்டார்ட் பண்ணும்போது சின்ன கோவிலாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ப்ரீஸ்ட் எல்லாம் கிடையாது, இங்கே லோக்கல் ப்ரீஸ்ட்டை வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ அந்த டைம்ல கூட்டமெல்லாம் வரல. அப்பளுக்கு நான் வந்து ஆக்சுவலி முதல்ல டிவோட்டியாக தான் வந்துட்டு இருந்தேன். ராஜகோபால் அவர் தான் எனக்கு ரொம்ப, அவர் கூட நிறைய பரிச்சயமாச்சு. எல்லா தேர்ஸ்டேயும் வருவேன். வரும்போது நான் அவர்கிட்ட வந்து டெய்லி மார்னிங் ஈவினிங் ஆனால் ஒரு பத்து நிமிஷம் வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக பேசுறதுக்கு போய் பேசுவேன். சார், இந்த மாதிரி நம்ம கோவில் வந்து நல்லா இதாக இருக்குது சார், வைப்ரேஷனாக இருக்குது, ஆனால் இந்த ப்ரீஸ்ட் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாமே, நம்ம நார்த்துலேருந்து கொண்டு வந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அவர்கிட்ட ஜஸ்ட் நான் அவர்கிட்ட ஒரு இது கொடுப்பேன், கைடன்ஸ். அப்புறம் அன்னதானத்துக்கும் சில இதெல்லாம் கொடுப்பேன், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் போது அவர் சொல்லுவார், தாராளமாக பண்ணலாம், நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நம்ம அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணேன், ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து அந்த ப்ரீஸ்ட் குரூப்பில் தெரிஞ்சவாறு தான். அவள்கிட்ட நான் ஜஸ்ட் சொன்னேன், இந்த மாதிரி எங்களுடைய கோவில் ஒன்று டி நகரில் இருக்குது, அதுக்கு ஒரு நல்ல இந்த மாதிரி ஹிந்தி தெரிஞ்சவாள அந்த ஆரத்தி பண்ணுறவாள பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணுறோம்னு சொன்னோன்னா இமீடியட்டாக இருக்காளே உடனே நான் அனுப்புறேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீக்லவே இந்த மாதிரி ஒரு ப்ரீஸ்ட் எங்களுக்கு அனுப்பி வச்சா. ஸ்லோவாக வந்து ஆரத்தி இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். மார்னிங், மத்தியானம், ஆஃப்டர்நூன், ஈவினிங். இந்த கோவிலில் வந்து மூணு ஆரத்தி தான் நடக்கும், மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங். எல்லாம் தேர்ஸ்டே மட்டும்தான் நைட் ஆரத்தி இருக்கும். இது நிறைய பேர் வர ஆரம்பிச்சா, இப்படி ஒரு கோவில் ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த மாதிரி ஆரத்தி எல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுன்னு சொல்லி நடந்துட்டு இருக்கும்போது அன்னதானம் வந்து எப்போ வீக்லி ஒன்ஸ் தான் நாங்கள் பண்ணுவோம், தேர்ஸ்டே மட்டும். அது கூட அந்த ட்ரஸ்ட்ல ராஜகோபால் அவர் தான் இது பண்ணுவார், அவருடைய கான்ட்ரிபியூஷனாக தான் இருக்கும். அன்னதானத்துக்கு ஒரு சின்ன ஒரு போர்டு வச்சோம், இந்த மாதிரி டெய்லி எங்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வீக்லி வீக்லி இந்த மாதிரி வர ஆரம்பிச்சோன்னே எல்லா நாளும் பண்ணலான்னு ஒரு பிளான் வந்துருந்தது. நாங்கள் ஒரு குரூப் வச்சுருந்தோம். இந்த குரூப் வழியாக நிறைய பேருக்கு அனுப்பும்போது நிறைய பேர் வந்து இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுட்டு இந்த மாதிரி ஒரு பர்த்டே ரிமெம்பரன்ஸ் இந்த மாதிரி இருக்கலாம் கேட்டா, இந்த மாதிரி டெய்லி பண்ணலாமா, நீங்கள் என்ன பண்ணுறேன்னு. அப்போ நாங்கள் வந்து ஃபிக்ஸடாக ஏதோ ஒரு இதெல்லாம் போடல, என்ன பண்ணணும் வைக்கணும்னு ஏதோ கிடைக்கிறத வச்சுட்டு நாங்கள் டெய்லி அப்படி பண்ணிட்டு அப்படி போயிட்டு இருக்கும்போது அப்புறம் சார்ட்ட நாங்கள் பிளான் பண்ணோம், நமக்கு இதுக்குன்னு ஒரு டேரிஃப் மாதிரி இது வச்சுட்டு டெய்லி பண்ணலாமேன்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு பேம்லெட்லாம் அடிச்சு அன்னதானம்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா, வித் ஸ்வீட் ஒன்னா மூவாயிரம் ரூபாய்ன்னு ஒரு இது பண்ணி ரைஸ் ஐட்டம் வித் ஸ்நாக்ஸு அப்புறம் ஸ்வீட்டு இப்படி எல்லாம் போடுறதுனா மூவாயிரம் ரூபாய் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணோன்னே எல்லா வியாழக்கிழமையும் அப்படியே புக்காக ஆரம்பிச்சிருது. புக் ஆரம்பிச்சு அப்புறம் ரெகுலராக நடந்து வெளியூர் வெளியூர் லிங்க் அங்கெல்லாம் போனோன்னே என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள், அப்போ அது தவிர வெளியில் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் அப்ராட் அங்கெல்லாம் அனுப்பும் போது அவெல்லாம் என்ன பண்ணா, எனக்கு வந்து உங்களுக்கு நான் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணேன், மாசத்துல ஒரு நாள் வச்சு நான் பன்னெண்டு நாள் அந்த மாதிரின்னு சொல்லி அதான் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அனுப்பிடுவோம் பன்னெண்டு மாதத்துக்கு. எல்லா மாதம் எங்களோட நேம் ஏதாவது ஒரு லே போட்டிருந்தோம்னு சொல்லி அப்படி போட்டு போட்டு நியர்லி ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் அப்படியே அந்த லிங்க் வந்தது. அந்த லிங்க்லேருந்து அவ ஒரு பத்து பதினஞ்சு லிங்க் ஆகி இன்னைக்கு தேர்ட்டி டேஸ் நாங்கள் அன்னதானம் பண்ணுற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்து இன்னைக்கு நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்து இந்த முன்னாடி வெறும் தியான மையம்னு தான் வச்சுருந்தோம். அப்போ எங்களுக்கு சுந்தர் சாயின்னு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வழியாக அறிமுகமாகி அவர் டெய்லி வருவார். வந்து எங்களோட கோவிலோட இதெல்லாம் பார்த்து அவர் சொல்லுவார், நம்ம இந்த கோவிலை கொஞ்சம் டெவலப் பண்ணதுக்கு கோபுரம் டிவி பிரகாஷ்னு ஒருத்தர், அவரை நான் வந்து ஒரு நாள் கூண்டு வரேன், ஜஸ்ட் நீங்கள் வந்து அவரை இது பண்ணி இந்த கோவிலை பற்றியெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி அவரை கூண்டு வந்து அந்த கோவிலை பற்றி எங்களுக்கு வந்து ஒரு யூடியூப்ல ஒரு இது பண்ணான். அதுல வந்து இந்த கோவில் நல்ல பிரபலமாகி அன்னதானத்தை பல்ல பற்றியெல்லாம் அவர் வந்து ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணார். மாசத்துல ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அவர் வழியாகவே எங்களுக்கு வந்துடும். இப்படி தான் இப்போ ரெகுலராக நடந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இங்கே இந்த லிங்க்னால நிறைய பேர் இங்கே உள்ள லோக்கல் உள்ள எல்லாம் வர ஆரம்பிச்சுட்டான். கோவில் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. கோ அந்த கோபுரம் டிவி அவர் தான் இந்த கோவிலை பார்த்தார். நிறைய பேருக்கு வந்து இந்த நடந்திருக்கு, இந்த பேரை வந்து நம்ம கோரிக்கை பாபான்னு மாத்தலாம்னு சொன்னார். பர்மனண்டாவே பாபாவோட பேருக்கு கோரிக்கை பாபானே வச்சுட்டோம். மேட்லி ரோடு கோரிக்கை பாபான்னு ஒரு ஃபேமஸ் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து வேலை இல்லாதவளுக்கு வேலை கிடைச்சிருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவளுக்கு, அது மாதிரி திருமண தடைகள் நடந்தவளுக்கெல்லாம் பாபாட்டே நிறைய பேருக்கு வந்து நடந்திருக்கு. அதுக்காண்டியே தான் இந்த ஹோமங்கள்லாம் வேற நடத்துறோம். இந்த சுயம்பர பார்வதி ஹோமம்னு சொல்லி மந்த்லி வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். முன்னாடி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எங்களுடைய பாபா கோவிலே மாடியில் ஒரு ஹால் இதுக்குன்னு வச்சு ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க மினிமம் ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸுக்கு நாங்கள் ரெகுலராக இந்த மாதிரி கல்யாண தடைகள் இருக்கிறவளுக்காண்டி பண்ணிட்டு நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் நடந்திருக்கு. அவளே நடந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லி அதுக்கு அன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் மேரேஜ் எல்லாம் முடிஞ்சு வந்து ஒரு அன்னதானம் மாதிரி பண்ணிட்டு போறா. மற்றபடி எங்கள் கோவில் வந்து எப்படின்னா நார்மல் இது மாதிரி தான். காலம்பரை எயிட் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணுவோம், ஒன் ஓ கிளாக் டுவெல் தேர்ட்டிக்கு அன்னதானம், ஒன் ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்புறம் evening five to seven thirty இதுதான் எங்களுடைய கோவிலுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ். இப்படியோ நினைச்சே பார்க்காத ஒரு அதிசயம் நடந்திருக்கு. ஆக்சுவலி நான் வந்து இந்த மாதிரி வருவேன்னு நினைக்கவே இல்லை. ஆக்சுவலி வேற வேலைக்கு போகிறவர் முந்தின நாள் கூப்பிட்டு என்னை இங்கே வந்து உட்கார வச்சு நான் இன்னைக்கு ஃபுல் பொறுப்பையும் எங்கிட்ட கொடுத்து நான் அதை நல்லா நிர்வகிச்சு அதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டாக அவர் இருக்கார். நான் நினைச்சே பார்க்கல இந்த அளவுக்கு க்ரோ ஆகும்னு சொல்லி. அதுக்கு அதுவும் இல்லாமல் இந்த பாபாவும் நானும் சேனல் வழியாக அவள் வந்து என்னை வந்து மீட் பண்ணி எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு கோடான கோடி பாபாவுக்கு நமஸ்காரங்கள்.
நீங்கள் வரப்போகிற பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆயுஷ் மற்றும் மிருத்யுஞ்சய ஹோமம் நடத்துகிறோம். இது முக்கியமாக நான் சொல்லணும் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம பண்ணதை விட இது கொஞ்சம் சிறப்பு வாய்ந்தது. இதை பல விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கோம். அதில் முக்கியமாக பார்த்தேன்னா மிருத்யுஞ்சய ஹோமம் சிவனுக்கும், ஆயுஷ் ஹோமம் தன்வந்திரி, அதாவது பெருமாளுடைய அவதாரம் இல்லையா அவர். ஆக இது இரண்டும் சேர்ந்து நம்ம பண்ண போகிறோம், குருவருளால் பண்ண போகிறோம். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக, அதுவும் கோரிக்கை பாபா இடத்துல வச்சு உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறணுங்கிறதுக்காக பண்ண போகிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்படி நம்மளுக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக கிடைக்குங்கிறது சொல்லவே முடியாது. இனி நம்ம பண்ணுவோமாங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அப்படிதான் அப்படி நடத்தின்னு இருக்கார் அவர். அந்த மாதிரியான ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்க போகிறது. ஸோ கண்டிப்பாக சுற்றுவட்டத்தில் இருக்கக்கூடியவா எல்லாரும் அங்கே பங்கெடுத்துக்கணும். உங்களுக்கு சங்கல்பம் பண்ணோம்னா ஒரு நபருக்கு ஐநூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய். நான் ரொம்ப தொலைதூரத்தில் இருக்கேன், என்னால் பங்கெடுத்துக்க முடியாதுன்னா தாராளமாக நீங்கள் பணத்தை அனுப்பி வச்சுட்டு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரம், அட்ரஸ் எல்லாத்தையும் அனுப்புங்க. உங்களுடைய கோரிக்கை என்னன்னு அனுப்புங்க. நாங்கள் கண்டிப்பாக கோரிக்கை சுவாமிகிட்ட வச்சுட்டு ஹோமம் பண்ணிட்டு அதோட ரஷையோட சேர்ந்து பிரசாதமும் உங்கள் வீடு தேடி வரும். அதற்கான போஸ்டல் சார்ஜஸ் நம்ம கலெக்ட் பண்ணிப்போம். ஸோ ரொம்ப சுலபம் இல்லையா? இந்த விஷயத்தை நம்ம கையில் கொண்டு வந்து பாபா தராருன்னா இதை விட பெரிய என்ன சந்தர்ப்பம் நம்மளுக்கு கிடைக்க போகிறது? அதுவும் புரட்டாசி மாசத்துல அக்டோபர் பதினேழாம் தேதி ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபரோட சமாதி டே. ஸோ சித்தமங்கல ஸ்லோகத்திற்கும் ஸ்ரீபாத வல்லபருக்கும் பாபாவுக்கும் பெருமாளுக்கும் அதுவும் அம்பாளுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படிங்கிறத சுந்தர் சாய் அவர்கள் நம்ம துவாரகமாயிக்கு வந்து பாடும்போது நடந்த அற்புதத்தை பார்த்துருந்தேன்னா, நம்மளுடைய ப்ரீவியஸ் பதிவை பார்த்துருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த நாள் அன்னைக்கு இப்படி ஒரு ஹோமம் நடக்கிறதுங்கிறது எங்கெங்கேயோ சுவாமி சேர்த்து வச்சிருக்கார். அதுலேயும் ரமாஜி வந்து ஒரு அற்புதமான இன்ஃபர்மேஷன் கொடுத்தா. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு ஆயுஷ் ஹோமமும் மிருத்யுஞ்சய ஹோமமும் பண்ணுறது அப்படிங்கிறது மிக அதிகமான பலனை தரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் கலந்துங்கோ, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாருக்காகவும் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் பாபாவும் நானும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.